வேதம் சொல்லுகிறது, எஸ்தரின் புஸ்தகம் 8வது அதிகாரம், 8வது அதிகாரம் அதனுடைய 10, 14 வசனங்களை பார்த்தீங்கன்னா, இந்த கட்டளை வேகமாய் வேகமாய் அனுப்பப்பட்டது. வேகமாய் ஓடி போய் எல்லாத்தையும் கொடு. அப்படி அந்த கட்டளை கொடுக்கப்பட்டதும் 14வது வசனத்திலே பாருங்கள்.
அப்படியே வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேறு கழுதைகள் மேலும் ஏறின அஞ்சற்காரர் ராஜாவின் வார்த்தையினாலே ஏவப்பட்டு தீவிரத்தோட புறப்பட்டு போனார்கள்.
அப்படியே
அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் கொடுக்கப்பட்டது.
இனி 15வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது மொர்தெகாய்
அப்பொழுது மொர்தெகாய் இள நீலமும் வெண்மையுமான ராஜவஸ்திரம் தரித்து
இளநீலமும் வெள்ளையுமான ராஜவஸ்திரமும் பெரிய பெரிய பொன்முடியும் பட்டும்
பெரிய பொன்முடியும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவின் இடத்திலிருந்து.
ராஜாவினிடத்தில் புறப்பட்டான். புறப்பட்டு.
4வது அதிகாரத்தில் அவன் எப்படி வந்தான் தெரியுமா? எப்படி வந்தான்? இனி என் வாழ்க்கையில சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில சுகம் போச்சு, என் வாழ்க்கையில சந்தோஷம் போச்சு, என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் போச்சு, இனி அவ்வளவுதான், எல்லாமே போச்சுன்னு ராஜாவின் இடத்தில் வந்தவன ராஜா எப்படி திருப்பி அனுப்புறார் தெரியுமா? எதுவுமே போகல, நஷ்டப்பட்டது, இழந்தது. ஆமென். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த உன்னை திரும்ப உயிர்ப்பித்து, திரும்ப உயிர்ப்பித்து மேன்மையை பெருக பண்ணி மறுபடியும் தேற்றுவேன்.